அரசு உதவி பெறும் பள்ளி மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமைப்பெண் திட்டம் முதல்வர் நாளை துவக்கி வைக்கிறார். நாளை மாலை தூத்துக்குடியில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பார்க் வளாகத்தை திறந்து வைக்கிறார். தமிழக அரசின் புதுமைப்பெண் திட்டம் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஐந்தில் வடசென்னையில் உள்ள பாரதி மகளிர் கல்லூரியில் துவக்கப்பட்டது. இத்திட்டத்தின் வாயிலாக அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் இரண்டு வரை படித்து உயர் கல்வியில் சேரும் மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இத்திட்டம் வறுமை காரணமாக உயர் கல்வியில் சேர இயலாத மகளிருக்கு உயர் கல்வி வாய்ப்பை தருவதுடன் பெற்றோரின் பொருளாதாரச் சுமையையும் குறைக்கிறது, இளம் வயது திருமணங்களையும் தடுக்கிறது. இத்திட்டத்தால் அதிக மாணவியர் உயர் கல்வியில் சேர்ந்துள்ளனர். மாநில திட்டக்குழு நடத்திய ஆய்வில் இருபது இருபத்திரண்டு இல் திட்டம் துவங்கியதில் இருந்து இதுவரை நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் பயனடைந்து உள்ளனர். புதுமைப்பெண் திட்டம் அரசு பள்ளிகளில் படித்த மாணவியருக்கு மட்டும் அல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் இரண்டு வரை தமிழில் பயின்று உயர் கல்வியில் சேரும் மாணவியருக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது. அதன்படி அரசு உதவி பெறும் பள்ளி மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் நாளை காலை பத்து மணிக்கு தூத்துக்குடியில் நடக்கும் விழாவில் துவக்கி வைக்கிறார். இதன் வாயிலாக தமிழகம் முழுதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் இரண்டு வரை படித்து உயர் கல்வியில் சேர்ந்துள்ள எழுபத்தைந்தாயிரத்து இருபத்தெட்டு மாணவியர் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுவர்.